கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா 58:11. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். அநேக சமயங்களில் நம் வாழ்க்கையில் சந்திக்கும்படியான எதிர்மாறான சூழ்நிலைகள் நமக்கு பயத்தை ஏற்படுத்தவும் நம்பிக்கையின்மைக்குள் கொண்டு செல்லவும் கூடியதாக இருக்கிறது. ஆனால் தேவன் ஒருவரே நம் ஆத்துமாவை திருப்தியாக்க முடியும். அநேக மக்கள் தங்கள் வாழ்க்கையில் கொண்டிருக்கிற பொருட்களின் மூலமாக அல்லது உலக பிரகாரமான பல காரணங்கள் மூலமாக தங்களுடைய ஆத்துமாவை திருப்திப்படுத்த பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் அவைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காலும் திருப்தி செய்ய முடியாது. சங்கீதம் 34:9 கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே கர்த்தருக்கேற்ற பயம் நம் வாழ்க்கையில் தேவை. ஏனென்றால் இவ்விதமான தெய்வீக பயம் நமக்கு இருக்கும் பொழுது மாத்திரமே நமக்கு குறைவில்லை என்று சங்கீதம் 34:10 வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் கர்த்தருக்கு பயந்து நம்முடைய ஆத்துமாவின் நன்மையை கர்த்தர் மாத்திரமே திருப்திப்படுத்தக்கூடும் என்று அவரை கிட்டிச் சேர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் காணப்படுவோம். மேலும் ஓசியா 13:5 நான் உன்னை மகா வறட்சியான தேசமாகிய வனாந்தரத்திலே அறிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது நம்முடைய வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலையில் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை வழிநடத்த கர்த்தர் ஒருவரால் மாத்திரமே முடியும். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்முடைய எல்லாவித சூழ்நிலையிலும் நம்மை வழிநடத்த வல்லவரும் போதுமானவருமாக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்தவர்களாய் கர்த்தருக்கு பயப்படுகிற தெய்வீக பயம் நம் வாழ்க்கையில் காணப்படும் போது தேவன் தாமே நம் ஆத்துமாவை நன்மையினால் திருப்தியாக்கி வறட்சியான காலங்களில் நம்மை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.